வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள இரண்டு விதமான வேலைவாய்ப்புகள் நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு பதவிகளுக்குமே டிகிரி பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு எழுத வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புகள் அறிவிப்பு வெளியாக இருக்குது, எந்த அரசு மருத்துவமனை, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவத்தை எப்படி விண்ண பூ பதிவிறக்கம் செய்வது, பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சமூக நலத்துறையின் கீழே வந்து வாலாஜா அரசு மருத்துவமனையின் இயங்கும் ஒருங்கிணைந்த சேவை மையம் ஒன் ஸ்டாப் சென்டரில் வந்து பணிபுரிய மூத்த ஆலோசகர், சீனியர் கன்சல்டன்ட் மற்றும் வழக்கு பணியாளர் ஆகிய வேலைகளுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலகம், நான்காவது தளம், சி பிளாக், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு வந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். நேரிலையோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த மூத்த ஆலோசகர் ப பணியிடத்திற்கு வந்து கல்வி தகுதி, ஏதோ சீனியர் கவுன்சிலர், இந்த கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு முதுநிலை சமூக பணி, அதாவது master of social work, counselling, psychology or development management முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உடல் ஊனமுற்ற ஊனமற்றவராக இருத்தல் வேண்டும் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இரண்டு வருடம் முன் அனுபவம் வந்து எதில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை தொடர்பாக அல்லது தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் அல்லது ஆலோசனை வழங்குதல் கவுன்சிலிங், இதில் ஏதேனும் ஒன்றில் வந்து ஒரு வருட சாரி இரண்டு வருட முன் அனுபவம் பெற்ற பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக உள்ளூர் விண்ணப்பதாரராக, அதாவது ராணிப்பேட்டை சேர்ந்தவர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். மாத ஊதியம் வந்து இருபத்தி இரண்டாயிரம். அடுத்தது வழக்கு பணியாளர் one and two, case worker one and two, இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பட்டப்படிப்பு social work, counselling, psychology or development management படித்திருக்கணும். இதுக்கும் அதே கண்டிஷன்ஸ் தான். ஒரு வருடம் முன் அனுபவம், அதுக்கு இரண்டு வருடம், இதுக்கு வந்து ஒரு வருடம்.
பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை தொடர்பாக அல்லது தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் அல்லது ஆலோசனை வழங்குதல் கவுன்சிலிங் போன்ற ஏதேனும் ஒன்றில் வந்து ஒரு வருடம் முன் அனுபவம் கேட்டிருக்காங்க. வயது வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் வேண்டும் நினைத்தீர்களானால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளமான Ranipet dot N I C dot I N இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நேரில் அல்லது தபால் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். நீங்களாக ரெடி பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஃபார்மேட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மேட் படி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் ரெடி பண்ணி ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். உங்கள் ஃபுல் நேம் பிளாக் லெட்டரில் எழுதுங்க, அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸில். டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் வந்து recent photo, mobile number, email I D, என்னென்ன படிச்சிருக்கீங்க, என்னென்ன யூனிவர்சிட்டி, பிளேஸ் எங்கே, எப்போ இருந்து எப்போ வரைக்கும், மெயின் கோர்ஸ் என்ன அப்படின்ட்டு குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதோட டெசிக்னேஷன், என்ன வேலை பார்த்தீங்க, என்ன ஆர்கனைசேஷன் ஒர்க் பண்ணீங்க, எந்த வருடத்துலேருந்து எந்த வருடம் வரைக்கும் என்ன வேலை பார்த்தீங்க, அதோட ப்ரீஃபாக நீங்கள் நோட் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணி நான் சொன்ன அட்ரஸ்க்கு இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களை எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.